மிதுனத்திற்கு சூரியன் என்ன பலனை தருகிறார்? மிதுன லக்னக்காரருக்கு மூன்றாம் ஆதிபத்தியத்தை சூரியன் பெறார். மூன்றாம் இடம் என்னெல்லாம் தரப்போறார்? அப்ப மிதுனத்திற்கு தைரியத்தை கொடுக்கிறார், தன்னம்பிக்கையை கொடுக்கிறார், மற்றவர்களுக்கு உதவி செய்யணுன்ற அந்த குணங்களோடு கம்யூனிகேஷன் ஸ்கில்லை குறிக்கிறார். சகோதரன், இவருக்கு பிறகு பிறக்கக்கூடிய சகோதரனோ சகோதரியா இந்த சூரியன் தான் குறிக்கிறார். அதுபோல இல்வாழ்க்கை தீரிய சுகத்தையும் சூரியன் தான் குறிக்கிறார். அப்ப மிதுனத்திற்கு இதை மட்டும்தான் சூரியன் தரப்போகிறார். அந்த பொது காரகங்களை எடுத்துக்க வேண்டாம். இந்த சூரியன் அதை நல்ல முறையில பண்ணணும். நல்ல சகோதரர் இருக்கணும், நல்ல தைரியமான நபரா இருக்கணும். அதுபோல எல்லோரிடமும் துணிகரமாக பேசக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கணும்னா இந்த சூரிய பகவானோடு சுக்கிரன் குரு தொடர்பில் இருப்பது நன்மை. கூடுதலாக இங்க சுக்கிரன் சூரிய தொடர்பு அல்ல குரு சூரிய தொடர்பு, இதோட கூடுதலா சேர்த்துக்கணும்னா புதனையும் சேர்த்துக்கலாம், புதனையும் சேர்த்துக்கலாம். சுக்கிர குரு அல்லது புதன் தொடர்பில் இருக்கும்பொழுது மிதுன லக்னக்காரருக்கு சூரியன் நல்லதை பண்றார். மூன்றுக்கு அதிபதி தனித்து வலுப்பது நல்லது, தனித்து வலுப்பது நல்ல பலன் தான்.